இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக சமைக்க போகிறேன். இப்போ வெண்டைக்காய் எடுத்து வச்சுக்கிறேன், கொவ்வக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். இது ரெண்டையும் பொரித்து குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வெண்டைக்காய் பொரியுது. இப்போ இதில் வந்து நான் கொவ்வக்காயை ரெண்டு பாதியாக வெட்டி வச்சிருக்கிறேன்.
Yeah.
ம் சரிக்காம படிங்க.
Yeah.
ரி
Me.
க ம ப
Ga. Ya. Ma. Ga.
நீ சா சொல்லுங்க.
Ya.
ம் ம் ம்
A. Ma.
ம் ம்
Ma. Ma. Ya.
ம். சசரி ரி க க ம க சசரி ரி க க ம ம.
Ja.
ம் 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 ம்.
Yeah, one, yeah, one. Power.
Mama finger. Where are you?
Here, here,
Hmm.
one.
Here I am.
How do we do?
How do you do? இப்போ வெண்டைக்காயை வடிச்செடுப்போம். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் இன்னும் பொன்னிறமாயும் இந்த வெண்டைக்காய் பொரிச்செடுக்கலாம். எங்களுடைய அம்மா வந்து பொன்னிறமாக தான் பொரிச்செடுப்பா. இப்போ கொவ்வக்காய் பொரிக்கிறேன். இந்த கொவ்வக்காய் கறி வைக்க பழகினதே இந்தியாவில் தான். இப்போ மெட்ராஸில் தான் இந்த கொவ்வக்காய் கறியை நான் செய்து சாப்பிட்டுருக்கிறேன். இப்போ கொவ்வக்காய் பொரியட்டும். இப்போ கொவ்வக்காயும் இந்தளவு பொரிஞ்சால் போதும். இப்போ இந்த வெண்டைக்காய் கொவ்வக்காய் எல்லாம் டயபெட்டிக் பேஷனுக்கு நல்லது.
இப்போ வெண்டைக்காய், கொவ்வக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய் தூள், தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வெந்தயம், கடுகு, பெரிய சீரகம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வெண்டைக்காயும் கொவ்வக்காயும் பொரித்து போட்டு குழம்பு வைக்கிறேன். இப்போ பூண்டு போட்டிருக்கிறேன், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ வெண்டைக்காய் தனி புளிக்குழம்பும் வைக்கலாம், கொவ்வக்காயும் சேர்த்து வச்சா நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டால் கெதியில் வதங்கிடும். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ மல்லியில் போட்டுக்கொள்கிறேன்.
வெட்டி வச்ச தக்காளி. இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கினது போதும். சாம்பார் பவுடரும் ஜப்னா கறி பவுடரும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சில்லி பவுடரை போட்டுக்கொள்ளலாம். இப்போ புளி கரைச்சி ஊற்றலாம். நான் புளி விடையில, புளி விட்டால் சூப்பராக இருக்கும் கறி. நான் பழப்புளி விடையில இருந்தால் கால் நொந்தா பழப்புளி சாப்பிடக்கூடாது. இப்போ வெண்டிக்காயும் கொவ்வக்காயும் பொரித்து வச்சது. உப்பு ஏற்கனவே போட்டுட்டேன், பார்த்து போடலாம். இப்போ இந்த கொவ்வக்காய்க்கும் வெண்டிக்காய்க்கும் நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். உப்பு பத்தாது. ம் இப்போ கணக்காக இருக்கு உப்பு. இப்போ நான் கெச்சப் விட்டுக்கொள்கிறேன். புளிக்கு பதிலாக கெச்சப், அதாவது டொமேட்டோ சோஸ். கொடுக்காப்புளியும் போடலாம். இப்போ கொதிக்கட்டும்.
ம் நல்லா டேஸ்டாக இருக்குது. இப்போ மல்லியில் தூவிக்கொள்கிறேன். அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. இப்போ கொவ்வாக்காயும் வெண்டைக்காயும் பொரித்த குழம்பு ரெடி. இப்படி நீங்கள் சமைச்சு பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் வீடியோ பார்க்க அந்த பட்டன் லைக் பட்டனை தட்டி விடுங்க. Thank you மக்களே. பாருங்க, தடித்து கெச்சப் விட்டோடனே எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. எண்ணெய் புறந்து வந்திருக்கு. சூப்பர் கறி.